கடந்த சில நாட்களை பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீலங்காவை பொறுத்தவரையில் சுச்சுவேஷன் ரொம்பவுமே கஷ்டமாக இருந்துச்சு. நிறைய உயிரிழப்பு, நிறைய சேதங்கள், எங்கே பார்த்தாலும் கரண்ட் இல்லை, வெளிச்சம் இல்லை, இருட்டில் மக்கள் ரொம்ப கஷ்டத்தில். அவசரத்துக்கு காசு கையில் இருந்தாலும் பேங்கில் போயிட்டு எடுக்கிறதுக்கு கூட வசதி இல்லை. ஏன்னா போக்குவரத்து வசதி, தண்ணி இல்லை, கவரேஜ் இல்லை, ஃபோன் இல்லை, ஃபோன் இருந்தாலும் கவரேஜ் இல்லை, கவரேஜ் இருந்தாலும் ஃபோன் சார்ஜ் இல்லை. இந்த மாதிரி நிறைய சுச்சுவேஷனில் நம்மளுடைய ஸ்ரீலங்கா மக்கள் இருந்திருக்காங்க. ரொம்பவுமே கஷ்டமான ஒரு விஷயம் இல்லையா? ஒரு ஊர்ல இருந்து பக்கத்து ஊர், அதாவது டவுனுக்கு போகிறதுக்கு கூட போக்குவரத்து வசதி இல்லை. ஏன்னா வந்து எங்கே பார்த்தாலும் வெள்ளம். இந்த டைமில் உங்களுக்கு பக்கத்தில் நிறைய பேர் கஷ்டத்தில் இருந்திருப்பாங்க. உங்கள் வீட்டு பக்கமே யாருமே சாப்பிட்டு இருக்க மாட்டாங்க, ரொம்பவுமே கஷ்டமாக இருந்திருப்பாங்க. அந்த டைமில் நீங்கள் பாகுபாடு பார்க்காம, இன மதம் பார்க்காம, எதுவுமே பார்க்காம அவங்களுக்கு கொடுத்து உதவுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நன்மை பலவிதமாக இருக்கும். ஸோ ஸ்ரீலங்கா சுச்சுவேஷனை பொறுத்தவரையில் வெள்ளம், கரண்ட் இல்லை, நீர் இல்லை, இந்த மாதிரி நிறைய கஷ்டம் மக்கள் பட்டிருக்காங்க, நிறைய உயிரிழப்பு கூட. நீங்களும் கண்டிப்பாக எங்களுடைய மக்களுக்காக பிரார்த்திங்க. மீண்டும் நல்ல ஒரு நிலைமைக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி நிச்சயமாக நீங்கள் எல்லாருமே பிரார்த்தி. இந்த சுச்சுவேஷனில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், மன்னார் மாவட்டம் முசலி பிரதேச மக்கள் இவங்களுடைய நிலை என்ன? குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா முசலி பிரதேசத்துக்கு எந்த ஒரு போக்குவரத்து வசதியும் இல்லை, எந்த ஒரு தொலைத்தொடர்பு கூட அவங்களுக்கு இல்லை. அங்கு கவரேஜ் இல்லை, தண்ணி இல்லை, கரண்ட் இல்லை. இந்த மாதிரி நிலைமை முசலி பிரதேச மக்கள் ரொம்பவுமே கஷ்டப்படுறாங்க. வெளி மாவட்டத்திலிருந்து, வெளியூர்ல இருந்து, வெளிநாட்டில இருந்து நிறைய பேர் தொடர்பு கொள்ள ட்ரை பண்றாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு தொடர்பும் இல்லை. நிச்சயமா முசலி பிரதேச மக்கள் ரொம்பவுமே கஷ்டத்துல இருக்காங்க. இது யாருமே பார்க்கவும் இல்லை. நிச்சயமா அவங்களுடைய நிலை என்ன அப்படிங்கிறத ஊடகங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஐந்து நாட்கள் ஆறு நாட்களா இன்னும் அவர்களுடைய தொடர்பு என்னன்னு கூட தெரியல. அவங்களுடைய பொருளாதாரம் எப்படி இருக்கு, அவங்களுக்கு சாப்பாடு, நீர் வசதி எல்லாமே எப்படி போகுதுன்னு கூட தெரியல. நிச்சயமா இது சம்பந்தமா ஆராய்ச்சி பண்ண வேண்டும்.